தேவாதி தேவன் எப்பொழுதும் நம்முடனே கூட இருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஒரு சிறு தியானத்தின் மூலம் உங்களை சந்திக்க வாஞ்சையாயிருக்கிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் 8வது அதிகாரம் 29வது வாக்கியத்தின் முதல் பகுதி. என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார். என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார். நீங்கள் சற்று யோசித்து பார்க்கும்படி உங்களை அழைக்கிறேன். நாம் நம்முடைய பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்புகிறோம், ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம். அந்த பிள்ளைகளை அனுப்பும் பொழுது நன்றாக அவர்களை புறப்படச் செய்து அவர்களுக்கு தேவையானவைகளையெல்லாம் கொடுத்து டாட்டா போட்டு அனுப்பி விடுகிறோம். அவர்களோடு கூட நாம் இருப்பதில்லை. பள்ளியிலே நம்முடைய பிள்ளைகளை வேலைக்கு அனுப்புகிறோம். அவர்களுக்கு தேவையான எல்லா ஆயத்தங்களையும் செய்து கொடுத்து உணவையெல்லாம் கொடுத்து டாட்டா போட்டு அவர்களை அனுப்பிவிடுகிறோம். அவர்களுடைய வேலை செய்கிற இடத்திலே நாம் அவர்களோடு கூட இருப்பதில்லை. ஒருவேளை வியாதியின் வேளையிலே ஆப்ரேஷன் செய்ய வேண்டும் என்கிற சூழ்நிலையிலே ஆப்ரேஷன் தியேட்டருக்குள் நாம் அனுப்புகிறோம். ஜெபத்தோடு கூட அவர்களை ஆப்ரேஷன் தியேட்டருக்குள் அவர்களை மட்டும் நாம் தனியே அனுப்பிவிடுகிறோம். நாம் வெளியே தரித்திருக்கிறோம். எனவே நாம் எப்பொழுதும் நம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்க முடியாது. பள்ளியின் வேலையிலே அவர்களோடு கூட இருக்க முடியாது. வேலைக்கு செல்கிற இடங்களிலே நாம் அவர்களோடு கூட இருக்க முடியாது. ஆப்ரேஷன் தியேட்டரிலே அவர்களோடு கூட நாம் உள்ளே இருக்க முடியாது. இதுபோல அநேக சூழ்நிலைகளிலே நாம் அவர்களோடு கூட இருக்க முடியாது. ஆனால் கற்பனை செய்து பாருங்கள், நம்மை அனுப்புகிறவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நமக்கு எவ்வளவு பலனாக இருக்கும். நம்மை அனுப்புகிற ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நமக்கு எவ்வளவு அது தைரியமாக இருக்கும், உற்சாகமாக இருக்கும். நாம் எதற்கும் பயப்பட தேவையில்லை, கலங்க தேவையில்லை. இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து என்ன சொல்லுகிறார்? ஓநாய்களுக்குள்ளே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புகிறது போல நான் உங்களை அனுப்புகிறேன் என்று சொல்லுகிறார். அப்படி சொன்ன அதே இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார்? நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன் என்று சொல்லியிருக்கிறார். அது மாத்திரமா சொன்னார்? இந்த உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அப்படியென்றால் பிதாவை இயேசு கிறிஸ்து அறிந்திருந்து எப்பொழுதும் பிதாவோடு கூட இருந்தது போல பிதா எப்பொழுதும் இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்தது போல நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் எப்பொழுதும் நம்முடைய தேவனாகிய கர்த்தரோடு கூட இருக்க முடியும். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட இருக்க முடியும். ஓரிரு நாட்கள் மாத்திரமல்ல, உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று தான் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு தந்திருக்கிறார். கற்பனைகளாக, கட்டளைகளாக, வாக்குத்தத்தங்களாக. அவர் வாக்கு மாறாதவர். அவர் நம்முடனே கூட இருக்கிறார். எனவே நம்முடைய வாழ்க்கை பாதையிலே நாம் தைரியம் கொள்வோம், உற்சாகமடைவோம், மிகுந்த தைரியத்தோடும் பலத்தோடும் கூட ஆண்டவருக்காக பணி செய்வோம். ஏனென்றால் நாம் இருக்கிற இடங்களிலே நாம் தனியே இல்லை. நம்மோடு கூட நமது ஆண்டவர் உலக இரட்சகர் இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார். எப்பொழுது அவர் நம்மோடு கூட இருப்பார் என்றால், இந்த வசனத்திலே யோவான் 8வது அதிகாரம் 29வது வாக்கியத்திலே இரண்டாவது பகுதியை பாருங்கள். பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை. ஒருவேளை காலையில் நான் 4 மணிக்கு எழும்பிடுவேன். 4 மணியிலிருந்து 6 மணி வரை ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருப்பேன், அவரை துதிப்பேன், அந்நிய பாஷையில் பேசுவேன், வசனத்தை தியானிப்பேன், அவருக்கு பிரியமாகவே இருப்பேன். அதுக்கப்புறம் என் வாழ்க்கை மாறிடும். இல்லை என்று சொன்னால் வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை நான் பரிசுத்தனாக தேவதூதனை போல காணப்படுவேன், அவருக்காய் ஊழியம் செய்வேன். மற்ற நாட்களிலே நான் வித்தியாசமாக மாறிவிடுவேன். ஜப கூட்டங்களிலே நான் ஆண்டவருக்கு பிரியமாக இருப்பேன், மற்ற நேரங்களிலே எனக்கும் அவருக்கும் சம்பந்தமில்லை. இப்படி நாம் வாழ்ந்து கொண்டிருந்தால் பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதுமே செய்கிறவனாக காணப்பட முடியாதே. அப்படி செய்தால் அவர் எப்படி நம்மோடு கூட இருக்க முடியும்? எனவே நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா நாட்களிலும், எல்லா நேரங்களிலும், எல்லா நிமிடங்களிலும், நொடி பொழுதிலும் ஆண்டவருக்கு பிரியமாக இருக்க வேண்டும். அப்படி அவருக்கு பிரியமானவைகளை நாம் எப்பொழுதும் செய்தால் அவர் நம்மை தனியே இருக்க விட மாட்டார். இதே யோவான் எழுதின சுவிசேஷத்திலே 4வது அதிகாரத்திலே 36வது வாக்கியம் இவ்விதமாய் சொல்லுகிறது. 34வது வாக்கியம் இவ்விதமாய் சொல்லுகிறது. இயேசு அவர்களை நோக்கி, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியையை முடிப்பதே என்னுடைய போஜனமாயிருக்கிறது என்று சொல்லுகிறார். பிதா என்ன சொல்கிறாரோ அதை நான் அப்படி செய்வேன், அதுதான் என்னுடைய சாப்பாடு, என்னுடைய போஜனம், என்னுடைய உணவு என்று சொல்கிறார்.
நாம் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய சித்தத்துக்கு நம்மை அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து அவர் என்ன சொல்லுகிறாரோ அதைத்தான் நான் செய்வேன், அதுதான் என்னுடைய உணவு, என்னுடைய போஜனம், என்னுடைய சாப்பாடு அப்படின்னு நம்ம சொல்கிறோமா? அப்படி நம்ம செய்கிறோமா? நம்முடைய வாழ்க்கையில் நம்மை நாமே சோதித்து பார்ப்போம், நிதானித்து பார்ப்போம். அப்படி நாம் நிதானித்து பார்த்தோம் என்றால் எவ்வளவு புயல் அடித்தாலும் சரி, எவ்வளவு அலைகள் கொந்தளித்தாலும் சரி, பூமி அதிர்ந்தாலும் சரி, ஆழி பொங்கினாலும் சரி, மலைகள் இடம் பெயர்ந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டங்கள் எவ்வளவு துன்பங்கள் நெருங்கி வந்தாலும் சரி, நம்மோடு கூட அவர் இருப்பார். யோபுடைய அனுபவத்திலே நாம் இப்படித்தான் பார்க்கிறோம். யோபு 23வது அதிகாரத்திலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அதிலே நீங்கள் தேடி பாருங்கள், வசனம் 8, இதோ நான் முன்னாக போனாலும் அவர் இல்லை, பின்னாக போனாலும் அவரை காணேன். 9, இடதுபுறத்திலே அவர் கிரியை செய்தும் அவரை காணேன், வலதுபுறத்திலும் நான் அவரை காணாதபடிக்கு ஒளித்திருக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. அப்படி என்றால் இதிலிருந்து நாம் தெளிவாக புரிந்து கொள்வது என்ன? எந்த சூழ்நிலையிலும் அவர் நம்மை விட்டு விலகவே மாட்டார். அவர் நம்மை கைவிடவே மாட்டார். அவர் நம்மோடு கூட எப்பொழுதும் இருக்கிறவராகவே இருக்கிற தேவன். எனவே இந்த தைரியத்தோடு, இந்த உற்சாகத்தோடு இந்த நாளிலே நாம் முன்னேறி செல்வோம். நம்முடைய வேலைகளை செய்வோம், நம்முடைய ஊழியங்களை செய்வோம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நித்தமும் நம்மை நடத்துவாராக. ஆமேன்.